தான் இந்த வரலாற்றினுடைய அடையாளங்களாய் திகழ்ந்து கொண்டிருப்பவர்கள் தான். மண்ணுக்கு சொந்தக்காரர்கள், மண்ணுடைய அடையாளங்கள் பூர்வ குடிமக்கள். கல் தோன்றி மண் தோன்ற காலத்தை வானோடு முன் தோன்றிய மூத்த குடிகளுக்கு சொந்தக்காரர்கள். முந்தி பிறந்தவனான் முதலில் தரித்தவன் என்கிற வரலாற்றுக்கு சொந்தக்காரனாக இருக்கிற மண்ணின் மனிதர்களாக இருக்கிற நமக்கு இறந்த பிறகு புதைக்கிற சுடுகாடு இல்லை என்று சொன்னால், பிணத்தை எடுத்துச் செல்வதற்கு பாதை இல்லை என்று சொன்னால் ஆட்சியாளர்கள் வெட்கப்பட வேண்டாமா? இந்த அரசு வேண்டாமா? இந்த அரசு துறை அதிகாரிகளாக இருக்கிற, அரசு கேந்திரங்களில் பணியாற்றிக் கொண்டிருக்கிற அதிகாரிகள் கூனி குறுகி தலைக்கிட வேண்டாமா? இந்தியா 1947இல் சுதந்திரம், 1950இல் குடியரசு, 75வது ஆண்டு குடியரசை நாம் கொண்டாடி மகிழ்ந்தோம். இந்திய அவையில் தலைவர் எழுச்சித்தமிழர் உள்ளிட்ட தலைவர் ரவிக்குமார் உள்ளிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தன்னுடைய உரையில் புரட்சி அம்பேத்கர் அவர்களை புகழ்ந்து இந்த நாடாளுமன்றத்தில் புதிய சட்டங்களை எழுதவும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்தவும் இந்த நாடாளுமன்றம் தான் கரணாக இருந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இந்த நாடாளுமன்றத்தை யார் இயக்குகிறார்கள் என்று சொன்னால் வேண்டிய இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் இந்த நாடாளுமன்றத்தை இயக்குகிறது. அத்தகைய மகத்தான தலைவர் புரட்சி அம்பேத்கரை நாம் தூக்கி கொண்டாடுவோம் என்று சொல்லி புகழ்ந்தார்கள். ஆக 75 ஆண்டு கால குடியரசு இந்தியாவில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் தோழர்களே. ஆனால் இந்த மண்ணின் மைந்தர்களாக இருக்கிற, பூர்வீக குடிமக்களாக இருக்கிற அந்த மக்களுக்கு இறந்த பிறகு புதைக்கிற சுடுகாடு இல்லை என்று சொன்னால் ஆட்சியாளர்கள் வெட்கப்படணும். அம்மா தாயே, உங்க வீடு தேடி வந்திருக்கோம், உங்களுடைய வாசல் தேடி வந்திருக்கோம், தவறாமல் உங்களுடைய சின்னத்திற்கு ஓட்டு போடுங்கள் என்று சொல்லி கும்பிட்டுக் கொண்டு வருகின்ற நீங்கள் அதிகாரத்துக்கு வந்திருக்கிற மக்கள் பிரதிநிதிகள், இந்த மக்களுடைய அரிசி, உப்பு, மிளகா, புளி, காய்கறி வாங்கக்கூடிய அந்த விலையில வழங்கக்கூடிய அந்த வரியின் மூலமாக சம்பளத்தை பெறக்கூடிய அரசு அதிகாரிகள், நீங்கள் உடுத்துகிற உடையாக இருந்தாலும் சரி, நீங்கள் உண்ணுகின்ற உணவாக இருந்தாலும் சரி, உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் செலவழிக்கின்ற கல்வி தொகையாக இருந்தாலும் சரி, யாருடைய அப்பன் சொத்து? நாங்கள் கொடுக்கிற வரிப்பணத்தின் மூலமாக அரசு அதிகாரிகளாக வந்திருக்கிற நீங்கள், இந்த மண்ணின் மைந்தர்களாக இருக்கிற, பூர்வீக குடிமக்களாக இருக்கிற இந்த மக்களுக்கு செத்த பிறகு புதைக்கிற சுடுகாடை நீங்கள் வழங்கவில்லை என்று சொன்னால் நீ யாருக்கான அரசு?
ஏன் இந்த அரசு 10 ஆண்டு காலமாக அதிமுக அரசு ஆட்சியில் இருந்தது? எங்க கம்யூனிஸ்ட் தோழர்கள் பேசினார்கள். நாங்கள் எத்தனையோ முறை கோரிக்கை கடிதங்களை கொடுத்தோம், யாரும் செவிமடுக்கவில்லை என்று சொன்னார்கள். ஆர்ப்பாட்டத்தில் நடக்கிறோம் என்று சொன்னார். நான் ஐபியாக இருந்து இப்பொழுது விடுதலை சிறுத்தைகள் உரிமைத் தலைவர் எழுச்சி தமிழுடைய தலைமையில் நான் களமாடிக் கொண்டிருக்கிறேன். 2 முறை சிறைக்கு சென்றேன். இந்த மண்ணில் நான் களமாடியவன், மக்களை திரட்டியவன். அந்த வகையிலே நான் உரிமையோடு கேட்கிறேன், இந்த ஆர்ப்பாட்டத்தில் பேச அனுமதி கொடுங்கள் என்று கேட்டு பேசி இந்த களத்தில் இந்த பகுதி மக்களுக்காக குரல் கொடுத்திருக்கிறார்களே, இந்த அரசு இவைகளை கண்டுகொண்டதா? ஏன் கண்டுகொள்ளவில்லை? யார் இவர்களுக்காக கேட்க போகிறார்கள்? யார் இவர்களுக்காக மன்றாட போகிறார்கள்? யார் இவர்களை பற்றி சிந்திக்க போகிறார்கள்? யார் இவர்களுக்காக போராட முன்வர போகிறார்கள் என்கிற இருமாப்பா என்ன போக்கு? இதை கண்டிக்க மாட்டோமா? எதற்கெடுத்தாலும் விடுதலை சிறுத்தை நீதிக்கு வந்து போராடுகிறோம் என்று சொல்கிறார்களே, ஏன் போராடுகிறோம்? போராடுவதால் எங்களுடைய நோக்கமா? ஆம். மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக ஓடி வந்து மக்களுக்காக குரல் கொடுக்கிறவன் எவனோ அவன் தான் அண்ணன் திருமாவளவனுடைய தம்பிகளாக இருக்க முடியும். அந்த களத்தில் தான் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த மக்களுடைய உரிமையை பெற்றுத் தருவது எங்களுடைய கடமை. தலைவர் எழுச்சி தமிழர் அறிவிக்கின்ற அந்த போராட்டக்காரர்களை முன்னெடுப்பது எங்களின் போர் குணம், எங்களின் வாழ்வு. மக்கள் நல்லா இருந்தா நாங்கள் சிரிப்போம், மக்கள் அழுதா நாங்கள் அதிகம் அழுவோம். அதுதான் விடுதலை சிறுத்தைகள். அந்த அளவுக்கு இங்க பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களுக்கு, உரிமை கேட்டு களத்தில் இருக்கிற மக்களுக்கு மக்களோடு மக்களாக நின்று மக்களுக்காக குரல் கொடுப்பது எங்களின் கடமை. அந்த வகையில் தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். காலையில் மாவட்ட செயலாளர் வளர்மதி அவர்களும் மாநில முன்னாள் மாவட்ட அமைப்பாளர் தோழர் அம்பேத்கர் வளவன் அவர்களும் வட்டாட்சியரிடத்தில் தொடர்பு கொண்டு பேசினோம். அதுதான் ஒரு இனிய செய்தி வந்திருக்கிறது என்று சொன்னார். என்ன இனிய செய்தி எனக்கு தெரியல. அந்த அம்மா சொன்னாங்க, வட்டாட்சியர், நாங்கள் ஒரு வாரத்துக்கு முன்பாகவே அந்த கிராமத்தில் இருக்கிற மயான பாதையை அளந்து, சுடுகாட்டை அளந்து வகைப்படுத்தி மாவட்ட ஆட்சித்தலைவரின் மேசையில வைத்திருக்கிறோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் கையெழுத்துக்காக காத்திருக்கிறோம். ஆதி திராவிட நலத்துறை அந்த பணியை எடுத்து மேற்கொண்டிருக்கிறது. விரைவில் அதற்கான அறிவிப்பு வரும் என்கிற அறிவிப்பை சொன்னார்கள். இது அறிவிப்போடு நின்றுவிடக் கூடாது.
ஏதோ இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏதாவது வேகமா பேசக்கூடாது என்பதற்காக ஏதோ மூடி மொழி ஏதாவது கவுத்த வேண்டும் என்பதற்காக சொல்லப்படக்கூடிய வார்த்தையாக இதை எங்களால் ஏற்க முடியாது. இது எங்களுக்கு உடன்பாடு இல்லை. நாங்கள் சொன்னோம், அப்படி உங்களுக்கு நடந்திருக்கிற அந்த நடவடிக்கைகளை இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வந்து ஒன்று, இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் கலசப்பாக்கம் பகுதியில ஆதிதிராவிட மக்கள் பெரும்பான்மையாக வசிக்கிற பகுதி. இந்த ஆதிதிராவிடர் பெரும்பான்மையாக வசிக்கிற இந்த பகுதியில் இந்த கிராமங்களில் சுடுகாடு இல்லை. அந்த சுடுகாட்டுக்கு பிணத்தை எடுத்து சென்றால் ஆத்துல எல்லாரும் தூக்கின்னு போற வீடியோ வந்துச்சே, உங்க முகநூலில் வந்திருக்காதா? இந்த வாட்ஸ்அப்பில் வந்திருக்காதா? இந்த முகநூலில் வந்ததையும் வாட்ஸ்அப்பில் வந்ததையும் பார்த்துவிட்டு அந்த கிராமத்திற்கு செல்வது அரசு கடமை இல்லையா? ஆட்சியாளரின் கடமை இல்லையா? அதை பார்த்து நீங்கள் நெஞ்சுருக்க வேண்டாமா? இதை பார்த்து நீங்கள் வெட்கப்பட வேண்டாமா? உன் வீட்டுல சாவு விழுந்து உன் வீட்டு சாவை தூக்கி போறதுக்கு காட்டுல காணில மேட்டுல பள்ளத்துல தூக்கின்னு போய் ஒரு ஆளு கீழே விழுந்து அந்த சாவு சரிஞ்சு கீழே விழுந்தா உன் வீட்டுல போனோம் எந்த அளவுல பாதிக்கப்படும், எந்த அளவுக்கு கேட்பாரு, எல்லாருமே பேசுவாங்க என்பதை எண்ணி பார்த்து அந்த வீட்டுல இது மாதிரி நடக்குது, நமக்கு நடந்தா என்னவாக இருக்கும் என்று சிந்திப்பவன் எவனோ அவன் தான் நல்ல அதிகாரி, நல்ல ஆட்சியாளருக்கு சமம். இதை ஏன் நீங்க சிந்திக்கவில்லை? இப்படி என்ற எண்ணம் ஏன் வரவில்லை? சேரிக்காரன் என்கிற இருமாப்பா, இவர்களுக்காக யார் வந்து விட போகிறார்கள்? இவர்களுக்காக யார் பேச போகிறார்கள்? இவர்களுக்காக யார் குரல் கொடுக்க போகிறார்கள் என்கிற இருமாப்புதானே. யார் கேட்பார் என்று கிடக்கிறார்கள், அந்த கேட்பார் என்று கிடக்கிற மக்களுக்காக போராடுவது கடமை என்று சொல்லி களத்திற்கு வந்தவர்கள் விடுதலை சிறுத்தைகள். இந்த களத்தில் நிற்பவர்கள் விடுதலை சிறுத்தைகள். அந்த வகையில் தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்னும் கூட சொல்றேன், அந்த நிலம் யாருடைய நிலம்? ஒருவர் பெயரில் பட்டா தாக்கலாக இருக்கிறது. யூடிஆர் மூலம் அது மாற்றப்பட்டிருக்கிறது. யூடிஆர் என்பது எப்போது வந்தது? எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி யூடிஆர் வந்தது? ஒரு 85, ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்பாக இருக்குமா? ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்பாக இருக்குமா? ஆனால் இந்த மக்கள் எத்தனை ஆண்டு காலமாக வசித்து வருகிறார்கள்? அப்ப 60 ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த பகுதியை இறந்தவர்கள் எங்கே அடக்கம் செய்தார்கள்? எங்கே புதைத்தார்கள்? எந்த வழியாக அந்த சாவை எடுத்து போனாங்க? அதே இடத்தை தான் தொண்டு தொண்டு அந்த பிணங்களை எடுத்துச் செல்கிறார்கள், பிணத்தை அடக்கம் செய்கிறார்கள். அந்த இடம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருந்திருக்கும்? யாருக்கான இடமாக இருந்திருக்கும்? அந்த இடம் எப்படி யூடிஆர் மூலமாக உங்களுக்கு பட்டா தாக்கலாகி இருக்கிறது? அப்படி பட்டா தாக்கலாகி இருக்கிறது என்று சொன்னால் எங்கோ ஒரு இடத்தில் தெல்லு முள்ளு நடந்ததை வகை மாற்றம் செய்து பட்டாவாக மாறி இருக்கிறதா இல்லையா?
இதை வகை மாற்றம் செய்தது குற்றமா இல்லையா? அப்படி உங்களுக்கு நெஞ்சில் உறுத்தினால் இந்த பகுதி மக்களுக்கு சாவை எடுத்து போறதுக்கு நான் கொடுத்துட்டேன், போயிட்டு வரட்டும், நான் ஜேசிபி விட்டு போட்டுக்கிற பண்றேன், அந்த 10 சென்ட் இடம் என் நிலம் தான் என்று சொல்லுகிற நீங்கள் மனச்சாட்சி இருக்கும் என்று சொன்னால் அந்த கிராம ஆதிதிராவிட மக்களுக்கு தான செட்டில்மெண்ட் எழுதி கொடுக்க வேண்டியதுதானே? ஏன் எழுதி கொடுக்க முடியாது? அப்படி எழுதி கொடுத்தால் நீங்கள் அந்த மக்கள் மத்தியிலே போற்றப்படுவீர்களா இல்லையா? ஏன் அத்தகைய மனம் உங்களுக்கு வரவில்லை? நாங்கள் கேட்கிறோம், மாவட்ட நிர்வாகமே, அந்த நிலம் யாருடைய? யூடிஆருக்கு முன்பாக அந்த நிலம் யார் கட்டுப்பாட்டில் இருந்தது? யூடிஆருக்கு முன்பாக அந்த நிலம் அந்த இடத்திலே சுடுகாடாக பயன்படுத்தினார்களா இல்லையா? சுடுகாடாக பயன்படுத்திய அந்த நிலத்தில் இப்பொழுது அந்த இடம் புதைக்கவும் எடுத்துச் செல்லவும் அனுமதிக்கிறார்கள் என்று சொன்னால் ஒரு காலத்தில் இந்த மக்களுக்கான இடமாகத்தானே அந்த நிலம் இருந்திருக்க வேண்டும். அந்த நிலத்தை மீண்டும் மீட்டு இந்த மக்களுக்கு கொடுப்பது ஆட்சியாளர்களின் கடமை இல்லையா? அதிகாரிகளின் கடமை இல்லையா? ஏன் இதை செய்யவில்லை? இந்த உலகத்திலேயே மண்ணின் மைந்தர்களாக இருக்கக்கூடியவர்கள், பூர்வீக குடிமக்களாக இருக்கக்கூடியவர்கள், மண்ணுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடியவர்கள், முதல் ஓட்டை முதல் வரிசையில் முதல் ஆளாக ஓட்டு போட்டவர்கள், நீ வாழ்க வாழ்க என்று முழக்கம் எழுப்பியவர்கள், கள்ள ஓட்டை உனக்காக போட்டவர்கள், உன்னுடைய வெற்றிக்காக தெருவிலே அமர்ந்து சாலை மறியல் நடத்தியவர்கள், பிறர் அடி வாங்கியதை தலையிலே மண்டை உடைந்து மருத்துவமனையிலே கிடந்தவர்கள், உங்களுக்காக வாழ்க என்று முழக்கெழுப்பி சிறைச்சாலைக்கு சென்றவர்கள் யார்? இந்த மண்ணின் மைந்தர்கள் தானே, இந்த பூர்வீக குடிமக்கள் தானே. இந்த மக்களை விட்டு விடலாமா? இந்த மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுப்பது ஆட்சியாளர்களின் கடமை இல்லையா? 52 பொது தேர்தல், ராஜாஜி, அதற்கு முன்பாக ஓமந்தூர் ராமசாமி ரெட்டி, ராஜாஜிக்கு பிறகு காமராஜர், காமராஜருக்கு பிறகு பக்தவச்சலம், பக்தவச்சலத்திற்கு பிறகு அறிஞர் அண்ணா, அறிஞர் அண்ணாவிற்கு பிறகு கலைஞர், கலைஞருக்கு பிறகு எம்ஜி ராமச்சந்திரன், எம்ஜி ராமச்சந்திரனுக்கு பிறகு செல்வி ஜெயலலிதா, செல்வி ஜெயலலிதாவுக்கு பிறகு எடப்பாடி, எடப்பாடிக்கு பிறகு மீண்டும் கலைஞருடைய வாரிசாக இருக்கிற முத்தமிழறிஞர் கலைஞருடைய வாரிசாக இருக்கிற தமிழ்நாட்டில் திராவிட அரசு நடத்தி கொண்டிருக்கிற திராவிட மாடல் அரசுடைய ஆட்சியாக இந்தியாவிற்கு எடுத்துக்காட்டாக இருந்து கொண்டிருக்கிற தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி சிறந்த ஆட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இந்த ஆட்சியில் அதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்கள் இந்த மக்களை பற்றி சிந்திக்க வேண்டாமா? இந்த மக்களுக்காக செயல்படுத்த வேண்டாமா? இந்த மக்களுக்குண்டான வாழ்வாதாரத்தை பெற்றுத் தருவது ஆட்சியாளர்களின் கடமை இல்லையா? ஏன் செய்யவில்லை? எடுப்பர் கைப்பையாக இருப்பதனாலா? இந்த மக்கள் திரட்டப்பட்ட சக்தியாக இல்லையே என்பதனாலா? நூறு கொடுத்து நீர் கொடுத்து சோறு கொடுத்து இந்த மக்களுடைய ஓட்டை வாங்கிக் கொள்ளலாம் என்கிற இருமாப்பா?
நாங்கள் கேட்போம். அண்ணன் திருமாவளவனின் தம்பிகளாக இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கேட்போம். இது யார் பூமி? நாங்கள் யாரும் வந்தேறிகள் இல்லை. கைபர் மூலம் கணவாய் வழியாக ஆடு மாடுகள் மேய்க்க வந்த வந்தேறி கூட்டம் அல்ல. இந்த மண்ணின் மைந்தர்கள், பூர்வீக குடிமக்கள், இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள். காட்டை கழனியாக்கி உலகத்திற்கு உணவளித்து உழவு தொழிலை செய்து உலகத்திற்கு உணவளித்த உன்னத உழைப்பாளிகளாக இருக்கிற விவசாய பெருங்குடி மக்கள் நாங்கள். இந்த மண் எங்களுடையது, இந்த நாடு எங்களுடையது, இந்த சொத்து எங்களுடையது. ஆனாலும் நயவஞ்சகத்தால் அபகரித்து ஏமாற்றி இந்த மக்களுடைய இடத்தை பிடுங்கிக் கொண்டு இன்றைக்கு சுடுகாட்டு இடத்திற்கு கையேந்தக்கூடிய கூட்டமாக மாற்றி வைத்திருக்கிறீர்களே, உங்களை வரலாறு மன்னிக்காது. பொறுத்திருந்து பாருங்கள். புரட்சி அம்பேத்கர் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். சுவற்றில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். என்றாவது ஒரு நாள் இந்த நாட்டை நாம் ஆள்வோம் என்று சொன்னார் புரட்சியாளர் அம்பேத்கர். 2026 எழுச்சி தமிழர் யார் கையை காட்டுகிறார்கள் அவர்கள் தான் தமிழ்நாட்டு முதலமைச்சராக வர முடியும். இன்னும் கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்கள். 2031 அண்ணன் திருமாவளவன் தமிழ்நாட்டு முதலமைச்சராகவோ அல்லது துணை முதலமைச்சராகவோ வருவார். வரும் காலம் மிக விரைவில் வரும். திமுக அதிமுக அடுத்ததாக மிகப்பெரிய ஒரு கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இந்த கட்சியில் இருக்கிற ஒவ்வொருவரும் நெருப்பு துண்டுகளாக இருப்பவர்கள், கொள்கை கோட்பாடு மிக்கவர்களாக இருப்பவர்கள், கருத்தியல் புரிதல் உள்ளவர்களாக இருப்பவர்கள், எதற்கு மஞ்சாத சிறுத்தைகளாக இருப்பவர்கள், பாதையில் குறுக்குடு பல நூறு தடைமீறி அதிரடி பாய்ச்சலில் படைத்து வருகிறார் என்கிற வரலாறை சுமந்தவர்கள். இத்தகைய அடக்குமுறைகள் எதுவாக இருந்தாலும் அதை சுமந்து கொண்டு நெஞ்சிலே தாங்கி கடைசி வரை இந்த மக்களுடைய உரிமைக்கான களத்தை தொடர்ந்து முன்னெடுக்கிறவர்கள். இந்த மக்களை விட்டு நாங்கள் விலகி போவதில்லை. இந்த மக்களுக்காக போராடுவதுதான் விடுதலை சிறுத்தைகளுடைய நோக்கமாக இருந்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாடு அரசியலின் திசைவழி போக்கை இன்றைக்கு தீர்மானிக்கின்ற ஒரு தலைவராய், வழிநடத்தக்கூடிய ஒரு தலைவராய் அதை எழுச்சி தமிழர் அவர்கள் விளங்குகிறார்கள். இன்னைக்கு பார்க்கிறோம், நேற்றுக்கு அரக்கோணம் பக்கம் தலைவர் போறார். போகும்போது பாமக மாவட்ட செயலாளர் அந்த 11ஆம் தேதி நடக்கிற அந்த மாநாட்டுக்கான துண்டறிக்கை கொடுத்து அண்ணன் ஒரு வணக்கம் வாங்கிறான். அது செய்தியாக வருகிறது. உடனே திமுக கூட்டணியில் பாமக என்று பேச தொடங்கி இருக்கிறார். நான் கூட இந்த இடத்துல பேசுவது தவறுதான். இது கட்சியின் தலைமை முடிவு, கொள்கை முடிவு, அரசியல் முடிவு, தலைவருடைய கொள்கை முடிவு. நான் கூட பேசுவது தவறுதான். அதற்குள்ளாக திமுக கூட்டணி பாமக வந்துவிடும் என்று சொல்கிறார். அதை வந்து தளபதி நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே மறுத்துட்டார். ஒருபோதும் இல்லை, ஏற்கனவே கூட்டணி உறுதி செய்யப்பட்டு விட்டது. அந்த கூட்டணியில் இருக்கிறவர்கள் எல்லா கட்சியுமே கொள்கை சார்ந்த கட்சிகள், கொள்கை கூட்டணி. இந்த கூட்டணியில் எந்த ஊசலாட்டமும் இல்லை, யாரும் புதியதாக இணைக்க வேண்டிய தேவையும் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். நேற்றைக்கு தலைவர் எழுச்சி தமிழர் சொன்னார். என்ன சொன்னார்னா, அல்பஞ்சில்பமாய் எழுச்சி தமிழரை யாரும் எடை போட்டு விட முடியாது.
நீங்க நினைக்கிற இடத்தில் தலைவர் எழுச்சி தமிழர் இல்லை. நாங்க 10 அடி தூரம் சிந்திச்சோம்னா 10,000 கிலோமீட்டர் தூரம் சிந்திக்கிற ஒரு தலைவராக எழுச்சி தமிழர் இருக்கிறார். இந்த கூட்டணியிலிருந்து எங்களை வெளியேற்றுறதுக்கு எவனோ கப்பம் கட்டி நீ தெரிஞ்சா கூட அவன் முகத்துல கரிய பூசுவோம். எங்களுக்கு கொள்கை சார்ந்த கூட்டணி. 2026 நடந்த அந்த தேர்தலிலே கூட நாங்க இந்த 6 தொகுதியை வாங்கி தேர்தலில் நாங்கள் உடன்பாடு வச்சோன்னு சொன்னா, இந்த 6 தொகுதியில வந்து குறைவாக இருந்தாலும் நாங்க யார் ஆட்சிக்கு வருவதை விட யார் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்கிறோம். சாதியின் பேரால் மதத்தின் பேரால் உழைக்கிற மக்களை பிளவுபடுத்தி அரசியல் ஆதாயம் தேடுகிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய சித்தி விளையாட்டிற்கு பலியாகாமல் இந்த மண் சமூக நீதிக்கான மண், சமத்துவத்திற்கான மண், சமூக அடையாளத்திற்கான மண், தந்தை பெரியார் மண், புரட்சி அம்பேத்கருடைய கொள்கை கோட்பாடு தலைமை வந்திருக்கிற இந்த மண், இந்த மண்ணில் சமூக நீதி அரசு அமைய வேண்டும் என்று சொன்னால் திமுக ஆட்சி தொடர வேண்டும் என்பதில் நாங்கள் மிக தெளிவாக இருந்து கொண்டிருக்கிறோம். அத்தகைய திமுக அரசு மீண்டும் தொடர வேண்டும். திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் இடம்பெறும். எங்களுக்கு தொகுதிகளின் எண்ணிக்கையை விட கொள்கை முக்கியம் என்கிற அடிப்படையில இந்த கூட்டணியை நாங்கள் வலிந்து வளர்ந்து ஆதரிக்கிறோம். இந்த கூட்டணி 2026 வெற்றி பெற வேண்டும். மீண்டும் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சராக வர வேண்டும். அப்படி வந்தால் இந்த மண்ணில் சாதியம் தலை தூக்காது, மதவெறி தலை தூக்காது, சமூக நீதி இலக்கும், ஆண்டைகளின் கொட்டம் அடக்கும், இங்கே ஏற்றத்தாழ்வு இல்லாமல் இருக்கும், ஆண்டார் அடிமைத்தனம் இங்கே வேரூன்றி இருப்பதை மாற்றுவதற்கு வாய்ப்பாக இருக்கும், சமத்துவம் இந்த மண்ணில் நிலவரும். அத்தகைய நிலையில்தான் தலைவர் எழுச்சி தமிழர் தொலைநோக்கு அடிப்படையில் இந்த கூட்டணி உறுதி செய்திருக்கிறார். இந்த அரசு நல்ல பெயர் எடுக்கக்கூடாது என்பதற்காக வட்டாட்சியரும் கோட்டாட்சியரும் வருவாய் ஆய்வாளர், வருவாய் ஆட்சியரும் வருவாய் மாவட்ட வருவாய் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் இந்த ஏழை எளிய மக்கள் மீது கரிசனம் காட்டாம சுடுகாடு இடத்தை கூட வாங்கி கொடுக்கறதுக்கு நீங்க வக்கலன்னா ஆதி திராவிட பணம் யாருடைய பணம்? ஆதி திராவிட நலத்திற்கு ஒதுக்கக்கூடிய பணத்தை ஒவ்வொரு ஆண்டும் திருப்பி அனுப்பிடுறானுங்க. செலவு செய்ய இடம் இல்லையா? செலவுக்கு வாய்ப்பு இல்லையா? கல்வி கற்பதற்கு படிப்பதற்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்க மாட்டேன்றா. காலேஜ் ஹாஸ்டல் இருக்குது, ஹாஸ்டல் இருக்கிற பிள்ளைங்களுக்கு அதுக்கு தேவையான வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க மாட்டேன்றா. சமூக சமுதாய கூடம் கட்டி கொடுக்க மாட்டேன்றான், பள்ளிக்கூடத்துல ஆசிரியர்கள் ஒழுங்கா நியமிக்க மாட்டேன்றான். ஆனாலும் அந்த பணத்தை திருப்பி அனுப்பிட்டு இருக்கான். ஏன்? இந்த சமூகம் தலை நிமிர்ந்து விடக் கூடாது என்று ஆதி திராவிட நலத்துறையும் கண்ணில் கட்டிக்கொண்டு தெரிந்து கொண்டிருக்கிறார். எப்படியாவது அரசு முதல்வராக இருக்கிறவர்களை திருப்திப்படுத்தணும், இந்த பணத்தை செலவழிக்கக் கூடாது என்கிற நினைப்பு தானே. இப்படியே இந்த துண்டறிக்கையை பார்த்த உடனே மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆதிதிராவிடர் நலத்துறை அலுவலரை கூப்பிட்டு, வட்டாட்சியரை கூப்பிட்டு அந்த இடத்தை போய் பார்த்து அந்த நிலம் யாருது, எது வழியா தூக்கி போகணும், எவ்வளவு அளவு அடி ரோடு வேணும், எவ்வளவு சுடுகாடு வேணும், அந்த மண் யாருடையது, எப்ப அவங்க கையில வந்துச்சு, யாரு பராமரிப்பு அந்த இடம் இருந்துச்சு, ஏன் மாறுச்சு, அந்த இடத்தை இப்ப வாங்கணும்னா என்ன பண்ணணும், இருக்கிற பட்டாவை கேன்சல் பண்ணிட்டு அந்த மக்களை ஆதிதிராவிடருக்கான இடமா மாத்தணுமா, அல்லது அந்த இடத்தை அரசாங்க விலைக்கு வாங்கி மீண்டும் பாதையாகவும் சுடுகாவும் அமைக்கணுமா என்ற நிலையை அரசு மேற்கொண்டிருந்தா இருக்கணுமா இல்லையா? ஏன் செய்யல? இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக ஆதிதிராவிடர் நலத்துறைக்கும் மாவட்ட ஆட்சி நிர்வாகத்திற்கும் ஒரு கனிவான வேண்டுகோளை விடுக்கிறோம். இன்னும் 10-15 நாட்களுக்குள்ளாக, இன்னும் 10-15 நாட்களுக்குள்ளாக அந்த இடத்தை அளந்து கிராமத்திற்கு சுடுகாடு பாதை அமைத்து, சுடுகாட்டை அமைத்து அதிகாரப்பூர்வமாக அரசிதழில் பதிவு செய்து அதற்கான இடத்தை இந்த மக்களுக்கு மீட்டுத் தர வேண்டும் என்கிற வேண்டுகோளை உங்களின் கரவொலி மூலமாக அரசுக்கு நாங்கள் விடுக்கிறோம். அப்படி இல்லை என்று சொன்னால் அடுத்த கட்ட போராட்டம் மீண்டும் தொடரும். இது அடுத்த கட்ட போராட்டம் இந்த அளவில் இருக்காது, அது ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பாக இருக்கும் என்பதையும் இந்த அரசுக்கு வேண்டுகோளாக சொல்லி, இந்த போராட்டம் எந்த நோக்கத்திற்காக ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறதோ இந்த நோக்கம் வெல்லட்டும் வெல்லட்டும் என மாற்றி இந்த சுடுகாடை மீட்போம், அந்த சுடுகாடு பாதையை பெறுவோம். அந்த சுடுகாடு மீட்பதற்கான இடத்தில் அரசு உரிய நடவடிக்கை செய்து இந்த மக்களுக்கு உண்டான நீதியை வழங்கிட வேண்டும். யாராவது ஆதிதிராவிட மக்களுடைய இடங்களை அபகரித்திருந்தால் அந்த இடத்தை மீட்டு மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு வழங்கிட வேண்டும் என்கிற வேண்டுகோளையும் சொல்லி இந்த போராட்டம் வெல்லட்டும் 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 என வாழ்த்து முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.